Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். இளம் கலைஞர் யார் யார் வந்து சவுத் இந்தியன் மூவியில் வெற்றி பெறார்களோ அவர்களெல்லாம் கூட்டி வந்து வீட்டில் மரியாதை கொடுத்து அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்து அவர்களை பாராட்டி அவர்களிடம் ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்வது இன்று வரையும் ரஜினியிடம் ஒரு நல்ல பழக்கமாக பார்க்கப்படுகிறது. மஞ்சுமல் பாய்ஸ் நடித்த எல்லா கலைஞர்களையும் தன் வீட்டுக்கு வர வச்சு அவர் வந்து அவங்களுக்கு வந்து சால்வை போட்டு அவர் தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். அதே மாதிரி இங்கே கண்ணும் கண்ணும் கொள்ளை அடித்தால் ஆகட்டும், டான் ஆகட்டும், எந்தெந்த படத்தில் எந்தெந்த இளம் கலைஞர்கள் வந்து வின் பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் கூட்டு கூட்டிகிட்டு வந்து அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக தானே அந்த படத்தை இப்போ பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கு, இன்னும் சிறப்பாக பண்ணுங்க, இன்னும் முடிஞ்சால் எனக்கு கூட ஒரு கதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஊக்குவிக்கிறதுல மிகப்பெரிய ஒரு நல் செயலை ரஜினிகாந்த் தொடர்ந்து செய்திருக்கிறார். பாக்யராஜ் சொல்கிற மாதிரி சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம் மற்றவங்களை மகிழ்விச்சு மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறதான் அப்படின்னு ஒரு ஃபேமஸான ஒரு வசனம் பாக்யராஜ் வசனம் இருக்கும். அதை வந்து ரஜினிகாந்த் இன்று வரையும் தவறாமல் செய்து கொண்டிருக்கிறார். திரையுலகத்தில் நாம் இருக்கிறோம். திரையுலகத்தில் இருக்கக்கூடிய எந்த கலைஞராக இருந்தாலும் அது எந்த மா மா மாநிலத்தை சேர்ந்தாலும், உதாரணம் சொன்னால் கேரளாவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அதேமாதிரி கர்நா கர்நாடகாவை சேர்ந்த கன்னட திரையுலகத்தை சேர்ந்தவர்களாலும் சரி, தெலுங்கு திரையுலகத்தை சேர்ந்தவங்களாலும் சரி, எந்த திரையுலகம் என்று பாகுபாடு பார்க்காமல் அவர்கள் ஒரு வெற்றி படம் கொடுத்து நல்ல வரி அந்த படம் எடுத்திருந்தாங்கன்னா அவர்களை தன் வீட்டுக்கு வர வைத்து அவர் பாராட்டுகிறார். காந்தாரா எடுத்த யா அந்த டைரக்டர் சுனில் ஷெட்டியை கூட வீட்டில் கூப்பிட்டு வந்து பாராட்டி அந்த படத்தை பற்றி அவர் சொன்னார். இப்போ எதுக்கு இந்த விஷயத்தை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, அந்த மாதிரி தான் இப்போ லேட்டஸ்ட்டாக கேரளாவில் மிகப்பெரிய ஹிட் அடித்து ஓடிய படம் ஆர்டிஎஸ் அப்படின்ற ஒரு படம். மூன்று இளைஞர்கள் எந்த ஒரு பயம் இல்லாமல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அக்கிரமங்களை தட்டி கேட்டு தன்னுடைய குடும்ப பின்னணியை வைத்து எப்படி வந்து போதை மருந்து சம்பந்தப்பட்ட ஆட்களை அடித்து உதைக்கிறார்களோ, அது மட்டுமல்லாமல் தன் குடும்பத்தை யார் பழிவாங்க நினைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் தடுத்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டண்ட் மூவி மாதிரி ஒரு கராத்தே மையப்பற்றி எடுக்கப்பட்ட ஒரு படம். மலையாளத்தில் அந்த படம் மிக நன்றாக ஓடியது. சவுத் இந்தியாவில் உள்ள எல்லா தேட்டர்ஸ்லையும் ஓரளவு நல்ல வசூலை கொடுத்தது. பெரிய பெரிய ஹிட் படம். அதாவது சின்ன பட்ஜெட்டில் புதுமுக கலைஞர்கள், சாதாரணமாக ரெண்டு மூணு படம் நடித்த கலைஞர்களை வச்சு அந்த ஆர்டிஎஸ் படத்தை இயாத் அப்படின்ற ஒரு டைரக்டர் இயக்கியிருந்தார். அந்த இயாத் டைரக்டரையும் அந்த ஆர்டிஎஸ் படத்தில் வந்து ஸ்டன் டைரக்டராக ஒர்க் பண்ண அன்பறிவும் இரண்டு பேரையும் கூப்பிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் பாராட்டியிருக்கிறார். இந்த இயாத் டைரக்டர் தான் ரஜினிகாந்தருடைய நூற்றி எழுபத்தி ரெண்டாவது படத்தை இயக்கப் போவதாக பரவலாக ஒரு செய்தி இணையதளத்தில் பரவிட்டு இருக்கு. எதுக்கு இந்த ஹியாத்துக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா, முதல்ல ஹியாத்துக்கு முன்னாடி அன்பறிவை பற்றி நம்ம சொல்லணும். இன்னைக்கு வந்து ஸ்டண்டுன்றது சாதாரணமாக வந்து ஒரு படத்தில் வந்து ஃபஸ்ட்டு யார் பேர் போடுவாங்கன்னா, இப்போ ஒரு ஹீரோ நடிக்கிறாருன்னா ஹீரோ பேர் தான் ஃபஸ்ட்டு போடுவாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும். அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய ஒரு டைரக்டராக இருந்தால் மணிரத்னம் இயக்கும், மியூசிக் அனிருத், ஒளிப்பதிவு பி சி ஸ்ரீராம், இப்படிலாம் போட்டுட்டு பல செக்ஷன்லாம் போட்டு முடிச்சு கடைசியாக கொஞ்சம் முன்னாடி செக்ஷனாக தான் ஸ்டண்டு யாருன்னு சொல்லி ஸ்டண்டு பேர் போடுவாங்க. ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து நெல்சன் ஆகட்டும், நம்ம லோகேஷ் கனகராஜெல்லாம் டைரக்ட் பண்ண வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து லோகேஷ் கனகராஜ் வழங்கும் ரஜினிகாந்த் நடிக்கும் போட்டு கீழே வந்து மியூசிக் அனிருத் போட்டு அடுத்த பேரே ஸ்டெண்டோடைய டைரக்டரான அன்பறிவு பேர் போடுறாங்க. அந்த அளவு ஸ்டெண்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த அளவு ஸ்டெண்டு பேஸை போய் தான் படங்கள் நகருது. ஏன்னா ஒரு படத்தை மிகப்பெரிய ஹிட் பண்ணுறதுக்கு ஸ்டெண்டு மிக முக்கிய முக்கியன்றதுக்கான முக்கியத்துவத்தை இப்போ வரக்கூடிய டைரக்டர்கள் கொடுத்துருக்கிறார்கள். அதனால்தான் கமலஹாசன் வந்து தன்னுடைய கல்கி படத்தை முடித்து முடித்து மணிரத்னம் படத்தை முடித்துவிட்டு அதற்கப்புறம் ஸ்டண்டில் பற்றி ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஸ்டண்டு பற்றி ஒரு ஆக்ஷன் பற்றி ஒரு படம் நடிக்க போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்துக்கு இன்னும் பெயர் வைக்கவில்லை. அந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறது அன்பறிவுன்னு சொல்லி நேரடியாக அறிவிச்சிட்டார். தங்க அதாவது கல்கி படம் முடிக்கிற இந்தியன் இந்தியன் டூ முடிச்சுட்டு கல்கி வருது. கல்கி முடிச்சோடனே தக் லைஃப் வருது. தக் லைஃப் வந்த பிறகு அன்பறிவோட படம் வரப்போகுது. அந்த அளவு திரு கமலஹாசன் அவர்களும் அன்பறிவு அவர்களுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்கிறார். இப்போ லியோ படத்தில் பார்த்தீங்கன்னா மிக சிறந்த லெவலில் வந்து ஸ்டெண்ட் பண்ணியிருந்தார் அன்பறிவு. அது மிகச்சரியாக பிரபலமாக பேசப்பட்டது. அதற்கப்புறம் வந்து இப்போ கூலி படத்துக்கும் திரு அன்பறிவு தான் லோகேஷ் கனகராஜ் ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறார். அந்த அளவு the best டைரக்டரா ஸ்டண்ட் டைரக்டரா இருந்த அன்பறிவு தான் இந்த ஆர்டிஎஸ் படத்தினுடைய இயக்குநராக இருக்கக்கூடிய இயாத் அவர்களை ரஜினியிடம் கொண்டு சென்று அவருடைய பற்றி முழுமையாக அந்த படத்தை பார்க்க வைத்து அவர்களுக்கு வேண்டிய அன்பை பெற வைத்திருக்கிறார். அப்போ இதில் என்ன குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த ஹியாத் வந்து ரஜினியோட நூற்றி எழுபத்தி ரெண்டாவது படத்தை இயக்குனா கண்டிப்பாக அதுக்கும் ஸ்டண்டு யார் பண்ணுவார்னா சண்டை பயிற்சியாளராக இருக்கக்கூடிய திரு அன்பறிவு தான் பண்ணுவாங்க. அன்பறிவு மாசு தான் இன்றைக்கு மிகப்பெரிய லெவலில் எல்லா நடிகர்களாலும் தேடப்படுகிற ஒரு ஸ்டண்ட் டைரக்டராக புகழ்ந்திருக்கிறார். அப்போ ரஜினியோடைய நூற்றி எழுபத்தி ரெண்டாவது படத்தை யார் டைரக்ட் பண்ண போகிறாங்க? ஏன்னா ரஜினி வந்து இப்போ வந்து எல்லா எல் இஎம் இயக்குநர்கள் தான் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கார். நீங்கள் பாருங்க, நெல்சன் கொடுத்தாரு, நெல்சன் கொடுத்தோன்னே யோக லோகேஷ் கனகராஜ் கொடுத்துருக்காரு, அதுக்கப்புறம் ஞானவேல் கொடுத்தாரு. நெல்சன், ஞானவேல், லோகேஷ் கனகராஜ், இப்பொழுது வந்து நூத்தி எழுபத்தி ரெண்டாவது படம் இந்த ஹியாத்துன்ற ஒரு இளைஞருக்கு கொடுக்க போறாரா அப்படின்னு வருது. ரெண்டாவது வந்து இந்த மஞ்சுமல் பாய்ஸ் வந்து ஒட்டுமொத்தமா மலையாள திரையுலகத்தை மட்டும் திருப்பி போடாம தமிழ் திரையுலகத்தையும் திருப்பி போட்டிருக்கு. ஏன் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய ரிலீஸ் ஆகிற எல்லா படத்தின் வசூலை விட மிகப்பெரிய வசூலை சின்ன பட்ஜெட்ல அந்த படம் பெற்று தந்ததுனால இந்த படத்தினுடைய கொஞ்சம் கம்மியான பட்ஜெட்லேயே மிகப்பெரிய ஒரு வெற்றி படத்தை மலையாள திரையுலகம் தருகிறது. அவர்கள்ட்ட நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அப்ப இப்ப இந்த படத்துல வந்து மிகச்சிறந்தமான ஒரு நடிப்பாற்றல், நம்மள்ட்ட இருந்த நடிப்பாற்றலை, ஒரு ஆக்ஷன் ஆற்றலை கண்டிப்பாக வெளிப்படுத்துவாங்க. ஏன்னா ரஜினியோடைய படம் சக்சஸ் ஆகிறதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, ரஜினி வந்து சென்டிமெண்ட்டாவோ அழுகிற காட்சிகளோ இல்லை டான்ஸ் ஆடுற காட்சிகள்லாம் மக்கள்லாம் இதுவரையும் பெரிய லெவலில் ரசிச்சதில்லை. ரஜினி கிட்ட ரசிச்சதில் மிகப்பெரிய முதல் பங்கு அவருடைய ஸ்ட அவருடைய ஸ்டைல். ஃபர்ஸ்ட் அவருடைய ஸ்டைல், ரெண்டாவது அவருடைய ஸ்டண்ட். அவர் போடுற அந்த சண்டை தான் மிகப்பெரிய லெவலில் மக்கள் மனதில் ரீச் ஆச்சு. அந்த மாதிரி ஒரு ஸ்டைலிஷாக சண்டை போடுவார். அப்போ முழுக்க முழுக்க பில்லா மாதிரி ஆக்ஷன் சம்மந்தப்பட்ட ஒரு படம். ஏன்னா ஆர்டிஎஸ் படம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆக்ஷன் தான்.
ப படம் ஆரம்பிச்சதுலேருந்து லாஸ்ட் வரையும் ஆக்ஷன் வந்துக்கினே இருக்கும். மூணு பேர் மாறி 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 ஏதோ ஒருத்தர் ஒருத்தர் ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதில் இந்த சீக்வன்ஸ்லாம் ரொம்ப பிரமாதமாக அன்பறிவு மாஸ்டர் அமைச்சிருப்பாரு. அப்போ அந்த மாதிரி முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் மூவி ரஜினி நடிக்கணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து கூடிய விரைவில் வெளியிட போகிறாங்க. அப்போ ரஜினியோட நூற்றி எழுபத்தி ரெண்டாவது படத்தை அன்பறிவுடைய ஸ்டண்டில் ஹியாத்ன்ற ஒரு மலையாள டைரக்டர் வந்து இயக்க போகிறதாக தர தகவலை வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இது எந்த அளவு உண்மைன்றதை பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் இருக்கிறது, ரஜினிக்கு வந்து ஸ்டைலும் ஸ்டண்டும் அல்வா சாப்பிட்ற மாதிரி அதில் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ். நான் சொல்லுற மாதிரி அன்பறிவு அவர்களும் ஹியாத் டைரக்டரும் ரஜினியும் இந்த ஆர்டிஎஸ் படத்தில் வெற்றி பெற்ற மாதிரி இணைஞ்சாங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அந்த படமும் வெற்றி அடையும். மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.